So Mercury நேயர்களுக்கு வணக்கம். தெருநாய்கள் பற்றின ஒரு டிஸ்கஷன் டெலிவிஷனில் வந்த பிறகு பொதுமக்கள் வந்து ரொம்ப எக்ஸ்டென்சிவாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க, இந்த பிரச்சனையை பற்றி. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒரு டாக்டராக இந்த ப்ராப்ளமை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்தியாவில் கோவாவிலையும் அகமதாபாத்லையும் ரேபிஸ் ஃப்ரீ சிட்டியா இந்தியாவில் இருக்குது.
அப்ப நீங்க ஒண்ணு ஆரம்பிங்க சார், ஆரம்பிச்சு நீங்க போடுங்க சாப்பாடை.
அனிமல் லவர்ஸ் தானே சார் நீங்க எல்லாரும்? 1 லட்சம் பெட் டாக்ஸ் இருக்குதான், 10 லட்சம் பேர் தான் லைசன்ஸ் வாங்கியிருக்கீங்க, மிச்சம் 90 லட்சம் பேர் லைசன்ஸ் வாங்கல.
இனிமேல் தெருநாய்கள் தெருவில் அலையக்கூடாதுங்கிறதுல நான் பிடிவாதமாக இருக்கிறேன். அதுதான் மக்களுக்கான ஒரு பெரிய தீர்வாக இருக்க முடியும். ஏன்னா நான் ஏற்கனவே ஷோவில் சொன்ன மாதிரி 13,75,000 வேக்சின் சொன்னால் அது நாலால் வகுத்தா கிட்டத்தட்ட ஒரு 6 நாங்க இப்போ 24, 3 நாங்க 12, ஒரு 3 லட்சம் பைட்ஸுக்கு நம்ம வைத்தியம் பண்ணுறதா இருக்குது.
ஓகே.
3 லட்சம் பைட்ஸ்னு வச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் நம்ம பாதிக்கப்படுறோங்கிறது தான் உண்மை.
ம்.
குழந்தைய போய் கடிக்கிற தொட்டிலிருந்து குழந்தைய தூக்கிட்டு போகிறது ஒரு செய்தியாக இருக்கும்னா இது அது ஒரு விஷுவல் மீடியாவில் வர்றதுக்கானால அது ரொம்ப பாதிக்குதுங்கிறது தான் உண்மை. ஆனால் பாதிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா விலங்குகள், பல விலங்குகள் மனிதனுக்கு கடித்து நோய் வரும்.
ம்.
பாம்பு கடி செத்தும் போகலாம் தான். ஆனால் நாய்க்கடி விஷத்தை மாதிரி ஒரு மோசமான விஷமோ மோசமான நோயோ இருக்க முடியாது.
ம்.
இன்றைக்கும் அமெரிக்காவில் 3 பேர் தான் அதனால் இறந்து போகிறாங்க. அங்கே வேக்சின் ஒழுங்காக போடுறதுனால.
வருஷத்துக்கு. வருஷத்துக்கு.
ஆமாம் ஆமாம், வருஷத்துக்கு.
ஓ!
இங்கே வந்து இவ்வளோ பேர், அதாவது 59,000 பேர் உலகம் பூரா இறந்து போகிறவங்களில் ஆசியாவிலையும் ஆப்பிரிக்காவிலையும் அதிகமாக இருக்கிறது தான் நம்முடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. 59,000 பேர் சாகிறது ஒரு சாதாரண நோயா? அதை நம்ம அப்படி புறந்தள்ளிட்டு போகலாமா? நேஷ்னல் அனிமல் ஹஸ்பண்ட்ரி லானே ஒன்று 1997 97ல் வந்த ஒரு லா பிரகாரம் prohibited, the stray animals are prohibited in municipality or in corporation ஏரியான்னு இருக்குது.
ம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா, இந்த நாய்க்கடி இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து கேரளால அதிகமா கேள்விப்பட்டுட்டே இருப்போம். எப்பயிலேருந்து இந்த கேஸ் தமிழ்நாட்டுல இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு?
இல்லை, நமக்கு ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், உறுதியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சென்னையில் 1,80,000 stray dogs are there. 1 lakh வீட்டில் வச்சு பராமரிக்கிற பெட் டாக்ஸ் இருக்குது.
ம்.
இதுதான் நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. இது மற்ற ஊர்களுக்கெல்லாம் இன்னும் நமக்கு பேப்பரில் வந்து நான் படிக்கலை. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா 1,80,000 stray dogs for Chennai is highest.
ஆனா இது அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட் பண்ணப்படும் இல்லையா? ஒரு ஒரு டாக் பைட் ஆனா, ஒரு ஒரு காலராவோ, திடீர்னு வந்து ஒரு டைஃபாய்டோ, ஒரு இன்க்ரீசிங் மேனர் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ஒரு மெக்கானிசம் இருக்கும் இல்லையா?
அரசாங்கம்
கவர்மெண்ட்க்கு இன்ஃபார்ம் பண்றது, there will be some remedies. அது மாதிரி எதுவும் ஒர்க் அவுட் நடக்கல இது வரைக்கும்.
13,75,000 வேக்சினேஷன் ஃபார் 3 lakhs பைட்டுக்கு வந்தும், அது கூட எப்போ நல்லது வந்துன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ தமிழ்நாட்டில் வேக்சின் போடாத ஆட்களே இருக்க முடியாது. ஏன்னா வேக்சின் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஒரு பிஹெச்சியில் கிடைக்காத வேக்சின் இல்லாத பிஹெச்சியே கிடையாது. அது ஒரு மருத்துவர் ஹெல்த் மினிஸ்டராக வந்த அன்னைக்கு மாற்றி வச்சுட்டார் அதை. அது வரைக்கும் அதுவும் இல்லாமல் தான் இருந்தது.
ஆ. ஓ! ஓகே.
இன்னைக்கு வேக்சின் இல்லைன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு வர சொல்லுவாங்க, அப்படிலாம் இருந்துகிட்டு இருந்தது. அப்போ பயந்து போய் எங்ககிட்ட வந்து போட வருவாங்க, அப்படிலாம் நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை.
யார் அத பண்ணா சார்?
என்ன சொல்கிறது, விஜயபாஸ்கர் தான்.
ஓ! ஓகே. அவர் பண்ணாரா?
அவர் பீரியடில் தான் எல்லா வேக்சின் இதுலேயும் அது ஒரு கம்ப்ளீட்டாக storage anti rabies vaccine வந்து ஸ்டோரேஜ் பாயிண்டில் நல்லாவே கொடுத்தது அவர் தான்.
rabies ஓ! ஓகே.
ஆமாம், அது வந்து என்ன சொல்லுதுன்னா, இத்தனை வருஷம் கழிச்சும் சுதந்திர இந்தியாவில் கூட அந்தந்த துறைக்கு அந்தந்த துறையில் வல்லுநர்களை மினிஸ்டராக போடாதனால கஷ்டப்படுறதை தான் நான் அதை எடுத்துப்பேன். சும்மா ஏதோ அரசியல்வாதியை ஒரு துறைக்கு போடுறதுக்கும் அந்த துறையில் கைதேர்ந்த நிபுணர்களை போடுறதுக்கும் உள்ள வித்தியாசம் தான் இது. அதனால் அவர் அன்னைக்கு கொண்டு வந்து அவரும் இந்த அனிமல் விலங்கு ஆர்வலர்களுக்கு போட்டியாக எதையுமே அவர் கூட எடுக்கலை. இப்போ எப்படி டொபாக்கோவுக்கு எதிர்த்து அன்புமணி ராமதாஸ் வந்து சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்கும்போது மற்றதெல்லாம் இல்லாமல் இருந்தாலும் ஒரு நான் ஸ்மோக்கராக எனக்கு பஸ்ஸில் உட்கார முடியாமல் இருக்கும், தியேட்டரில் உட்கார முடியாமல் இருந்தது.
ம்.
இப்போ அந்த பிரச்சனைலாம் இல்லை. அது ஒரு தப்பானது, மெஜாரிட்டி பண்ணலை, மைனாரிட்டி பண்ணி மெஜாரிட்டி சைலண்ட்டாக கஷ்டப்படுத்திட்டு இருந்ததை உலகத்தில் உள்ளதை கொண்டு வந்து இங்கே அமுல்படுத்தி அதில் வெற்றியும் கண்டார்னு சொல்லலாம். அது இன்னொரு மருத்துவர் அகில இந்திய அளவில் மருத்துவத்துறை அமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்த ஒரு பாராட்டுதற்குரிய ஒரு விஷயம்.
ஓகே.
அதை வந்து அவர் அழகாக செஞ்சார். அந்த மாதிரி இந்த மருத்துவர் கூட தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து நாய்க்கடி கட்டுப்பாட்டுக்கு நாங்கள் ஸ்டெப் எடுக்கிறோம்னு அவரால் எடுக்க முடியல. ஏன்னா அது வேற மினிஸ்ட்ரியோட கட்டுப்பாட்டுக்குள்ள வருது.
ஓ! ஓகே.
இங்கே மருத்துவம் மட்டும்தான் பண்ணணும்.
Only anti rabies.
இங்கே வந்து நான் நம்ம நோயாளி யாரும் தமிழ்நாட்டில் நான் ரேபிஸால் சாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்? கடிக்கிறது கடிக்கட்டும், நான் வைத்தியம் பண்ணுறதுக்கு நான் என் வேலையை ஒழுங்காக பண்ணுறேன்னு பண்ணது. ஆனால் அனிமல் ஹஸ்பண்டரி போர்டில் ஒரு வெட்டினரி டாக்டர் இருந்திருந்தால் ஒரு வேளை இதுக்கு நமக்கு தீர்வு கிடைச்சிருந்திருக்கும்.
ஒரு நம்ம வந்து ஒரு அன்கண்ட்ரோல்டா இந்த ரேபீஸ் வேக்சின் போட்டுட்டே இருந்தா, ரேபீஸ் ரெசிஸ்டன்ஸ் கிரியேட் ஆகி திருப்பி ரேபீஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்லை, அப்படி வராது. இது வந்து ரெசிஸ்டன்ஸ்னு வராது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போயிடும். அப்போ பூஸ்டர் போட வேண்டியிருக்கும்.
ம். ஓகே.
இப்போ இதுவே 5 டோஸ் போடுறதே அதனால தான். ஒரு டோஸில் அந்த நினச்ச அளவுக்கு வேக்சின் கிடைக்காது.
ஓ!
இதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த வேக்சினே வந்து 5 வருஷம் வரைக்கும் தான் இந்த வேக்சினோட எஃபெக்டிவ்சி இருக்கும்.
ம்.
ஒரு வருஷத்துக்கு நாய் திரும்ப கடிச்சா, அதே நம்ம மனுஷனை இன்னொரு நாய் கடிச்சா வேக்சின் தேவையில்லை.
ம்.
அதுக்கப்புறம் 4 வருஷத்துக்கு வேக்சின் நாய் கடிச்சதுன்னா வருஷத்துக்கு ஒன்று போடணும்.
Okay.
5th year repeat பண்ணணும் கோர்ஸுங்கிறது தான் உண்மை.
நாய்கள் கிரியேட் பண்ற கழிவுகள். அது வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு. ஸோ இது வந்து வேற யாரும் பேசி பார்க்கல. இந்த நாயோட கழிவுகள் வந்து
இல்லை, நான் வந்து அப்சர்வ் பண்ண ஒரு விஷயம், நாங்கள் இப்போ என்னோடய கிளினிக் கேகே நகரில் இருக்குது.
ம்.
இந்த கேகே நகரில் இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த பக்கம் ட்ரைனேஜ் இப்போ தான் போடுறாங்க, ராமாபுரம் போரூர் வரைக்கும்.
ஓகே.
இந்த பக்கம் கேகே நகர்லேருந்து எனக்கு வெல் டு டூ ஃபேமிலியிலேருந்து வர்றவங்க ஒரு கடந்த 5 வருஷமாக நான் பார்க்குறேன். மழை நேரங்களில் அவங்க தான் ரொம்ப அதிகமாக பேதி மாத்திரை கொடுத்து நிற்காம 2 டாக்டரை பார்த்துட்டு டீஹைட்ரேஷனில் வந்து இங்கே வந்து 3 நாள் கழித்து நிற்கிறத பார்க்குறேன்.
ஓ!
ஸோ எனக்கு என்ன தொடர்புபடுத்த முடியுது அப்படின்னா, அது நான் நாய் கழிவுகள் மட்டும் இல்லை, விலங்குகளுடைய கழிவுகள் அதிகமாக இருக்கிற அதை நான் வந்து கழிவுகள்னு கூட மட்டும் சொல்ல மாட்டேன். நான் கிரவுண்ட் ப்ளஸ் வாட்டர்னு சொல்வேன்.
ம்.
கிரவுண்டுக்கு மேலே தண்ணி நிற்கிற மாதிரி இருந்து அதில் வந்து நம்ம போர்வெல்லோ அல்லது கிணறோ அது மூழ்கப்படுதுன்னு நான் நம்புகிறேன்.
ம்.
அதில் இந்த சாலை கழிவுகள்லாம் அங்கே போய் விழுறதுனால அந்த கழிவு நீரை தான் அவங்க மேலே ஏற்றி அவங்க வீட்டில் ஆர்ஓ பிளான்ட் வச்சுருக்க வீடுகளில் தான் நான் இதை அதிகமாக பார்க்குறேன்.
ஓகே.
இதே இது can water வாங்குற வீடுகளில் கம்மியாக இருக்கிறத பார்க்குறேன்.
நீங்க அது மாரி பேசும்போது சொன்னீங்க, கோவா, அகமதாபாத் போன்ற நகரங்கள்ல வந்து இது வந்து ரொம்ப நல்ல கண்ட்ரோல்டான மேனர்ல இருக்கு. லாலாம் நல்லா ஃபாலோ பண்றாங்கன்னு. அவங்க என்ன ஃபாலோ பண்றாங்க? நம்ம என்ன மிஸ் பண்றோம் சார்?
கோவா வந்து இன்டர்நேஷ்னல் டூரிசம் தான் மெயின், உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதனால் அவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடியதுனால அங்கே உள்ள அரசியல்வாதிகள் இதை ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். ஒன்று வந்து அவங்க தெருநாய்களே இல்லாமல் பண்ணுறதுக்கு என்ன உண்டோ அவ்வளோ பண்ணிட்டாங்க. ஸ்டெர்லைசேஷன் ஒழுங்காக பண்ணியிருக்காங்க, 100% ஸ்டெர்லைசேஷன்.
ஓகே.
ஸோ குட்டி போட்டு ரோட்டில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. மக்கள் அதை உடனே அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துறது, வேக்சின் போடுறது.
ம்.
இந்த வேக்சின் போடுறதுல இன்னொரு விஷயம், அது எவ்வளோ தூரத்துக்கு அரசாங்கத்துக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஒரு நாய் கேரியர் ஸ்டேஜில் அதுக்குள்ள வேக்சின்னால அதுக்கு நோய் வராமல் பார்த்துக்கும்.
ம்.
ஆனால் அந்த நாய் அவங்க ஹவுஸ் ஓனரை கடித்து அவர் வேக்சின் போடாமல் இறந்து போகிறதெல்லாம் இப்போ படிக்கிறோம்.
ஓ!
அப்போ எப்படி வருதுன்னா, அது கேரியர் ஸ்டேஜில் அங்கே இன்ஃபெக்ஷன் இருக்க தான் செய்யும் அந்த நாய்க்கு.
ம்.
அந்த நாய்க்கு அது நோயை தராது.
அது இறந்து போறது தராது. ஆ.
ஆனால் அங்கே உள்ளுக்குள்ளே கிருமி இருக்கிறது, அந்த ரிசர்வாயர் இன்னொரு மனுஷனுக்கு கடத்தப்படுறதை அது தடுக்க போகிறது கிடையாது. ஸோ வேக்சின் 100% தீர்வு கிடையாதுங்கிறதையும் நான் இந்த இதில்
அதாவது அனிமல் வேக்சின். அதுதான் சொல்றேன். இந்த மாரி நேரத்துல ஒரு ஒரு டாக் பைட் ஆச்சு, இல்ல ஒரு நாய்க்கடி ஆச்சுன்னா என்ன பண்ணணும்?
நாயுடைய எச்சில்ல தான் அந்த கிருமி இருக்கும்.
ம்.
நாய் விஷமுள்ள நாயாக இருந்தாலோ அந்த கரியர் இதாக இருந்தாலும் அதனுடைய எச்சில்ல தான் அந்த ரேபிஸ் கிருமிகள் இருக்கும், வைரஸ் கிருமிகள். அது நம்ம தோலை நக்குனா வைக்கினா நம்முடைய தோல் எவ்வளோ பெரிய அரண்கிறது, தோல் நல்லா இருக்கவங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. நமக்கு ஒரு காயம் இருந்து அதை நக்குனாலோ இல்லை கடித்ததுனால ரத்தம் வந்ததுனாலோ தோல் கிழிஞ்சு ரத்தம் வந்துட்டுனாலோ அந்த ரத்தத்தில் பட்ட உடனே இது வாழ்வா பல்கி பெருக ஆரம்பிச்சிடும். அது எப்படி நமக்கு சுவாச பாதையில் கொரோனா விழுந்த உடனே நமக்கு பல்கி பெருகுச்சோ அதே மாதிரி.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது சார்.
அதுக்கான மீடியா வந்து ரத்தம்.
ஓகே.
அதாவது காயம், தோல் இல்லாத தோல் கிழிஞ்ச ரத்தம், அது காயமாக இருந்தாலும் சரி, அது இதுவாக இருந்தாலும் அதில் விழுந்த உடனே அது குட்டி போட்டு பெருக ஆரம்பிச்சிடும். பெருக ஆரம்பிச்ச உடனே அது என்ன செய்யும், நேராக பக்கத்தில் இருக்கிற நரம்புகளை தாக்க ஆரம்பிக்கும். நரம்புகள் தான் அதுக்கு பிடிச்ச உறுப்பு. அதுலேருந்து அப்படியே மூளை வரைக்கும் போகிற டைம் தான் இன்குபேஷன் பீரியட். மூளைக்கு போனதுக்கப்புறம் மரணம். அதனால தான் நீங்கள் நாய் கடித்த உடனே 10 தடவை ரன்னிங் வாட்டரில் சோப் அண்ட் வாட்டர் டேப்பை திறந்துட்டு புண்ணை கடிச்ச இடத்த அதில் காமிச்சு சோப் போடணும், வாஷ் பண்ணணும், சோப் போடணும், ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணணும்.
ஓ!
10 டைம்ஸ் வாஷ் பண்ணால் ஒரு 90% இன்ஃபெக்ஷனை நீங்கள் அதில் வாஷ் பண்ணி தோர் எடுத்துடலாங்கிற பண்ணணும்.
இம்மீடியட்டா பண்ணணும். ஆனா இந்த இந்த பர்த் கண்ட்ரோலுக்கு அரசாங்கம் இல்லாம பொதுமக்கள் எதுவும் செய்ய முடியாது இல்லையா?
அதான் இதை முழுக்க முழுக்க அரசாங்கத்தோட இது.
இதுல தான் செய்யணும்.
ஆமாம், அரசாங்கம் இதை வந்து வேற பாதை, அதாவது என்ன சொல்கிறது, பிற புறவாசலை திறந்து விட்டுட்டு பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு நாங்கள் வேக்சின் போட்டுக்கிட்டோம், அவ்வளோதான்.
ஆ.
இதுக்கு மேலே அது அந்த நாய்கள் மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும்னு நடந்தால் இப்போ என்ன நடக்குதோ அந்த பிரளயம் உங்கள் ப்ரோக்ராமுக்கு எதிர்த்து யாரெல்லாம் இன்றைக்கி கேஸ் கூட போடுற அளவுக்கு வர்றாங்களோ, 50 லட்ச ரூபா லாயரை வச்சுட்டு சுப்ரீம் கோர்ட்டில் யாரெல்லாம் வாதாட முடியுதோ அவங்கெல்லாம் எதிர்த்து வந்துடுறாங்கங்கிறதான் உண்மை.
மத்த விலங்குகளுக்கு இல்லாத ஒரு பிஹேவியர் வந்து டாக்ஸுக்கு இருக்கு இல்லையா? ஓ! உங்களோட ஒரு ஒரு எமோஷனல் அட்டாச்மென்ட்டா டாக்ஸ பார்க்குறாங்க மக்கள்.
ஏன் புலியும் பார்க்குறேன், சேக்குகள்லாம் புலி கூட தான் நல்லா வீட்டில் வளர்த்து சந்தோஷமாக வச்சுட்டு இருக்கிறத பார்க்குறேன்.
ஆ.
சிங்கத்தை வெள்ளைக்காரன் வச்சுக்கிட்டு இருக்கான், நல்லா அழகாக தான் அவன் கூட வந்து காட்டில் 15 மாதம் கழிச்சு போனால் அவன் மேலே போய் அப்பி விழுறதை பார்க்குறோம்.
ஆ.
அப்படி விலங்குகளுக்கு நல்லது, நமக்கு நல்லது செய்கிறவன்னு தெரிஞ்சவன்னா அது என்றைக்கும் தாக்காது.
ம்.
அது அன்பு காட்ட பழகுனது. அதுவும் விலங்குகள் என்ன, இப்போ இன்னொரு வீடியோவே பார்க்குறோம் நம்மெல்லாம். சிம்பன்சி குழந்தைய தூக்கி கொடுக்குறது, அது என்ன சொல்கிறது, ஒரு மாட்டிக்கிட்ட ஒரு மானை பிடிச்சி துதிக்கையை பிடிச்சி மானை தண்ணியிலிருந்து மான் எடுத்து வெளியில் விடுது. விலங்குகளுக்கே உள்ள குணம் இது.
ம்.
இது நாய்களுக்கு மட்டும்தான்னா, நாய் நமக்கு பிடிச்சிருக்கு, வீட்டில் வளர்க்க ஆசைப்படுறோம், அதனால அதை நம்ம எடுக்கிறோம்.
ஓகே.
இது வசதி இருந்தால் அவங்க புலியும் சிங்கத்தையும் வளர்க்கட்டும், அதுவும் அதே அன்பு காட்டும்.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரனை தான் கடிக்கும், அவங்கள ஒன்றும் செய்யாது அது.
<laughs> ஓகே. சரி இல்ல பட் இருந்தாலும் இப்போ டாக்ஸ வளர்க்குற, இல்ல அது மேல ரொம்ப அஃபெக்ஷனேட்டா இருக்கிற ஆட்கள், ஒரு தனிமையில இருக்கிற ஆட்களோ, இல்ல ஒரு அன்கண்டிஷனல் லவ், ஒரு ஒரு கான்ட்ரடிக்ஷன் இல்லாத ஒரு எமோஷனல் பாண்டிங் தேவைப்படுறவங்களா இருக்காங்களோ, இது வந்து ஹியூமன் சைக்காலஜிலயும் அட்ரஸ் பண்ணணுமான்னு கேட்கிறேன்.
இல்லை, அதான் எப்படி காருக்கு இடம் இல்லாதவனுக்கு காரை வாங்குறதுக்கு சட்டம் அனுமதிக்கக்கூடாதோ, அதே மாதிரி நாய்களை வளர்க்கணும்னா ஒரு கிரவுண்ட் இடமாவது இருக்கணும், வீட்டை சுற்றி தோட்டம் இருக்கணும், அந்த தோட்டத்தில் கிணல் தனியாக கட்டி நாய்க்கு அங்கே படுக்கிறதுக்கு தனியாக இருக்கணும்.
ம்.
வீட்டுக்குள்ளே நாய் இருக்கிற அளவுக்கு பக்கத்து வீட்டுக்காரனை தொந்தரவு பண்ணுற அளவுக்கு நாய்களை வளர்க்கக்கூடாது, பறவைகளை வளர்க்கக்கூடாது.
ஓ!
இதெல்லாம் வந்து மனிதம். என்ன கேட்டால் தன்னை போல் பிறரை நேசி. எனக்கு எது கஷ்டமோ அது உங்களுக்கு கஷ்டம். நான் வளர்க்கும்போது நீ அனுபவிச்சுக்கோ, ஆனால் விலங்குகள் ஆர்வலர், ஆனால் நீ வளர்த்தா எனக்கு கஷ்டம்.
ம். ஓகே.
இதுதான் நம்முடைய நேச்சராக இருக்குது. இதுதான் நான் குற்றம் சாட்டுற விஷயம்.
ஓ.
ஸோ நான் அடுத்தவனை கஷ்டப்படுத்தாமல் காயப்படுத்தாமல் வாழ பழகிறது தான் நாகரிகமான கல்வின்னு சொல்லக்கூடியது.
ஓகே.
அது படித்தவன் படிக்காதவனை விட நாகரிகமானவனா இப்போ நம்ம எடுக்கணும்னா இதை தான் எடுக்கணும். நம்ம அடுத்தவனை எந்த விதத்துலையும் கஷ்டப்படுத்தாத ஒரு வாழ்க்கை வாழணுங்கிறது ரொம்ப முக்கியம்.
Okay, okay.
அது வந்து இந்த விலங்கு ஆர்வலர்களுக்கு இருக்காங்கிறத கேள்விப்பாதான் பெரிய கேள்விக்குறி.
ஓகே. சார் நீங்க சொல்ற மாதிரி இப்ப நீங்க 1,80,000 டாக்ஸ், ஸ்ட்ரே டாக்ஸ் சென்னையில இருக்குன்னா, குறைஞ்சது நீங்க சொல்ற மாரி அதுல ஒரு 10,000 டாக்ஸ் வந்து அக்ரெசிவாவோ இதுவா இருக்குனாலும், அத மெயின்டெயின் பண்றதுக்கான இன்ஃப்ராவோ, அதுக்கான இடமோ அரசாங்கம் எப்படி செய்ய முடியும்? ஒரு 10,000 நாய்கள ஒரு இடத்துல நம்ம அடைக்க முடியாது இல்லையா? இல்ல ஒரு 1000 நாய்கள அத திருப்பி ஏற்கனவே அக்ரெசிவான நாய்கள்.
நம்ம இப்படி பார்க்கவே கூடாது அந்த பிரச்சனை. இந்த 10,000 நாயும் கடிச்சு வர போகிற ஒரு 1.5 லட்சம் பைட்ஸுக்கு யார் வேக்சின் பண்ணுவா?
இல்ல, இல்ல.
யார் காப்பாற்ற முடியும்? அவங்கள காப்பாற்ற முடியாத இடத்துல மக்களை கொண்டு வைக்க போகிறீங்களா?
ஆ.
ரேபீஸில் நம்ம நாடு நம்பர் 1ன்னு வர்றதுக்குன்னு ஆசைப்படுவீங்களா? அப்போ நிச்சயமாக முடியாது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இது நான் அடிக்கடி எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான், அன்றைக்கி கூட்டத்தில் சொன்னது தான் இன்றைக்கி சொல்வேன். ஃபாரஸ்ட் லேண்டில் கண்டிப்பாக இன்றைக்கே அதை ஒதுக்கி ஆகணும்.
ஆ.
வெளியில் கொண்டு போய் வச்சு விலங்கு ஆர்வலர்களை வச்சு அதை நடத்தணும். அதை வந்து அரசாங்கம் நடத்தக்கூடாது.
இல்ல ஆனா
யார் நாயை நேசிக்கிறாங்களோ அவங்களும் அந்த பெட் அனிமல்ஸ்க்கு எவ்வளோ நாளும் செலவழிக்கிற ஆசையை வச்சிருக்கிற காசை கொண்டு போய் அவங்க அங்கே வச்சு அந்த நாய்களை ஒரு 15லேருந்து 20 வருஷம் பராமரித்தா இந்த நாய் அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரிக்ட் விஜிலன்ஸ் இன் சிட்டிஸ், ஒரு நாய் கூட தெருநாய் இருக்கக்கூடாது. ஒன்று மக்கள் காட்டி கொடுக்கணும், இல்லை அரசாங்கம் விழிப்புணர்வோடு இருந்து எல்லா நாயும்.
இல்ல அதான். நீங்க இந்த மாரி எல்லா பிளான்ஸும் நம்ம பேசுறோம். பட் இது எக்ஸிகியூஷன்ல வந்து காம்ப்ளெக்ஸிட்டின்னு நமக்கு இருக்கு இல்லையா?
இல்லை அதை காம்ப்ளெக்சிட்டி நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து நீங்கள் நான் சொல்லலாம், வேக்சின் போடுற செலவு குறையும், மனுஷனுக்கான நோய்களுக்கான செலவுகளை குறைய போகுது.
ஆ.
அப்புறம் இது என்ன ஒரு 15 வருஷத்துக்கு பட்ஜெட் மாதிரி இதை அலோகேட் பண்ணால் கூட அதுக்கப்புறம் இது இல்லாமல் போகக்கூடிய ஒரு பிரச்சனை தீர்வுங்கிறனால இதை நோக்கி அரசாங்கம் எப்படி நமக்கு டோல்கேட்டில் வசூலித்து போய் காசை கொண்டு கூட செலவழிக்குதோ பட்ஜெட் அலோகேஷன் பண்ணி தான் ஆகணும். அந்த டோல்கேட் பணத்துலேருந்து கொஞ்சம் பணத்தை இதுக்கு அலாட் பண்ணாலே போதும்.
ம். ம்.
அது நகரத்தில் புது வண்டி வாகனங்கள் இறக்கும்போது ரோட் டேக்ஸ் கட்டுறோமே, எது கட்டுறோம், எவ்வளோ காசு அதில் வருது? இது வந்து அரசாங்கம் இதுக்கு சென்சிட்டிவாக ஆகணுங்கிறது தான் முக்கியமே தவிர பணங்கிறது எந்த பிரச்சனைங்க. காமராஜர் வந்து மதிய உணவு போடும்போது அதான் சொன்னார், நான் போடணுங்கிறது தான் முக்கியம், அது எப்படி நடத்திடலாம் ஐயா, முதல்ல ஆரம்பிங்கய்யா அப்படின்னு சொன்ன மாதிரி தான். எப்போ நடக்கும் இதெல்லாம் நம்ம நாட்டில்? யாராவது ஒரு விஐபிக்கு ஏதாவது நடந்தால் தான் நடக்கும். அது வரைக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியாது. இது வந்து சாதாரண மனுஷனை பாதிக்கிற வரைக்கும் இது பிரச்சனையாக பார்க்கப்படும்.
ஓகே.
அதே இது ஒரு உயர் அதிகாரிகளுக்கோ இல்லை உயர் மட்டத்தில் இருக்க அரசியல்வாதிகளுக்கோ இது நடக்கும்போது கண்டிப்பாக அவங்களுடைய பார்வை இதில் மாறும். அப்போ இதை காசாக செலவழிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, மக்களுக்கான நல்ல விஷயமா இதை எடுத்துப்பாங்க. இது ஆனால் நான் வந்து நாய்களை கொல்லுங்கன்னு சொல்கிற இடத்துல நான் இல்லை.
ம்.
நாய்களை பராமரித்து 15 வருஷம் நல்லபடியாக அதனுடைய வாழ்க்கையை முடிச்சு வைங்க, நம்மளை அது பாதிக்காமல் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போங்க.
ஆ.
அதுக்கான விலை எவ்வளோ கொடுத்தாலும் தப்பு இல்லைன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு ரேபிஸ் நாய் வந்து ஒரு நோய் வந்து ஒரு வீட்டில் ஒருத்தன் இறந்து போனதுக்கப்புறம் அந்த வீடு எந்த அளவுக்கு அதை தாங்கும்னு தெரியாது.
ம்.
உண்மையிலேயே அவங்க கடைசி வரைக்கும் அந்த நோயாளியை பார்க்க முடிஞ்சா.
ஓகே.
இப்போ கொண்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்னா அவனுக்கு என்ன கஷ்டப்படுறான்னு தெரியாது.
ஓகே.
நர்ஸு போக மாட்டாங்க, வார்ட் பாய் போக மாட்டான், எதுவும் போக மாட்டான், கையை கட்டி வச்சுட்டு வந்துடுவாங்கங்க.
ஓ!
நீங்கள் போய் பாருங்கள், ரேபீஸ் வார்டுன்னு இருக்குது.
ஓ!
நோய் வந்தப்போ எங்களை கூப்பிடுங்கன்ட்டு ஒரு தடவை போய் பார்த்துட்டு அதை பற்றி கட்டுரை எழுதுங்க, அதுக்கப்புறம் மக்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன்னு.
ஓ! ஓகே.
அப்புறம் வந்து இந்த ரேபீஸை பொறுத்தளவில் அரசாங்கம் கண்ணை மூடிட்டு ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மட்டும் வேலை பார்த்தா போகாது. அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட் இதை எப்படி எராடிகேட் பண்ணுறதுக்கு, மனிதமோடு அதை அணுகிறதுக்கு, விலங்கு ஆர்வலரோட கையை பிடிச்சே ஒரு வழியை கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.